எனக்குள்ளும் நிக்கில் உண்டு.
நீங்கள் எப்படி இங்கே உங்களுடைய கால் ஷீட் கிடைக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கு. எப்படி நீங்கள் வந்து அண்ட் ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்ச்சியில் நான் வந்து பங்கு பெறுது.
தெய்வமே.
யூனிவர்சல் வோக்கலுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு ஒரு ஆல்பம் லான்ச் மாதிரி தெரியல, எனக்கு ஏதோ ஒரு ஃபிலிம் ஆடியோ லான்ச் மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோ கிராண்டாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். முக்கியமாக நான் அங்கே நான் வந்து கனடாவுக்கு வந்து ஒரு ரெண்டு ஷோஸ் பண்ணியிருக்கேன், லைவ் கான்சர்ட் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக வந்து ரெண்டு முறை போயிருக்கேன். அப்போ இந்த வருடம் பிகினிங்கில் ஜனவரி மாதம் போனேன். தமிழ் சேருக்காக தமிழ் சேருக்காக அது உலகம் முழுக்க அந்த தமிழ் அம்பாசிடராக என்னை வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு பணிக்காக வந்து போயிருந்தேன். அது ஒரு ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். ஸோ இப்படி நிறைய கௌரவம் எனக்கு வந்து கொடுத்துருக்கு கனடா நாடு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்க இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து முக்கியமாக அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து அவங்களுடைய டேலண்ட்ஸை வந்து நர்ச்சர் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்களுடைய டேலண்ட்ஸ் அவங்க ஊர் மட்டும் நிறுத்தாமல் இங்கே இருக்கிற சிங்கர்ஸ், இங்கே இருக்கிற மியூசிக் கம்போஸோட கொலாபரேஷன் பண்ணி அண்ட் இப்படி ஒரு அழகான ஆல்பம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் ஒர்க் பண்ண அனைத்து டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஒவ்வொரு சாங்க்கும் ஒர்க் பண்ண மியூசிக் கம்போசர்ஸாக இருக்கட்டும், அண்ட் ஒவ்வொரு சாங்க்கும் எழுதின lyricist and sound technicians, instrumentalist எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து இந்த ஒரு ஆல்பம் இதோடு இல்லாமல் இன்னும் நிறைய லெவல்ஸ் இது வந்து ரீச் ஆகணும். இன்னும் வேறு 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 லெவலுக்கு அது வந்து எலிவேஷன் வந்து கொண்டு போகணும். அதுக்குண்டான வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு சாதாரண விஷயமே இல்லை. இவ்வளோ பேரை வந்து திரட்டியிருக்கீங்க. ஏன்னா இது இதில் எல்லாமே நான் வந்து கால்குலேட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து இதுக்குண்டான செலவு எவ்வளோ ஆகும், இங்கே உள்ளே வந்து என்ட்ரான ஒவ்வொரு நொடியை வந்து நான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்களில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரே நோக்கம் தான், அங்கே இருக்கிற குழந்தைகளை வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக வந்து நீங்கள் இவ்வளோ செஞ்சுருக்கீங்கன்னு நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. யாரா நீங்கள் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு உள்ளே வந்த ஒன்று அப்படி இருந்தது. ஸோ உங்களை எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இங்கே இருக்க குழந்தைகளுக்கும் அனைவருக்கும் இன்னும் மிகப்பெரிய ஹைட்ஸ் நீங்கள் வந்து ரீச் பண்ணணும். அதுக்கு என்னுடைய prayers, wishes. Thank you. God bless you.